ராகவ் ஹாலில் இருக்காரு. அப்படியே மெயில் எல்லாம் செக் பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே பாட்டி, அவங்க சித்தப்பா எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. அபி ரோட்ல நின்று விக்னேஷோட பேசிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்காங்க. அப்போ கரெக்டாக அஞ்சலி அந்த பக்கமாக வராங்க. வரும்போது என்னங்க என்னங்க வண்டியை கொஞ்சம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அஞ்சலி வண்டியை நிறுத்த சொல்றீங்க அப்படின்னு முரளி கேட்குறாரு. இல்லை அங்கே அபி நின்று பேசிட்டு இருக்கா, நான் போய் அபி கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறாங்க. ரெண்டு பேருமே பாக்குறாங்க. விக்னேஷ் நீங்க எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. ஆ நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க, உங்க பாப்பாலாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கேட்குறாரு. நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போ முரளி பாக்குறாரு. பார்த்தோன்னே அப்படியே கடுப்பாகிறாரு. யார் இவன், இவன் கூட இவ எதுக்காக பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட வராரு. இவர் தான் என்னோட வீட்டுக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றாங்க. முரளி அப்படியே பாக்குறாரு. ஓ அப்படியா, சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷ் அங்கிருந்து கிளம்புறாரு. அங்கிருந்து நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபியும் கிளம்புறாங்க. அப்படியே வராரு. வரும்போது அப்படியே கோவமா வருது. எதுக்காக அபி அவங்கிட்டலாம் ரோட்ல நின்று பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கடுப்பாகிறாரு முரளி. அப்படியே வண்டி ஓட்டிகிட்டே வராரு. அப்பா அஞ்சலி சொல்றாங்க, இங்க பாருங்க ராகவ் ரொம்ப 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 நல்லவன், கண்டிப்பா அபியை நல்லா பார்த்துப்பான்னு எனக்கு தெரியும். நீங்க வேணா பாருங்க, ரெண்டு பேரும் நல்ல ஜோடி தெரியுமா, நல்லா வாழ்வாங்க, அதை நான் பார்க்க தான் போறேன், நீங்க கூட பார்க்க தான் போறீங்க அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. அதை கேட்டோடனே முரளிக்கு அப்படியே கடுப்பாகுது. என்னது ராகவ அபி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போறாங்களா, அப்படி வாழ விட்டுருவானா, தேவையில்லாத என்னை கடுப்பு ஏத்துறதுக்குன்னு இந்த அஞ்சலி இப்படி பேசிக்கிட்டு வரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சடன் பிரேக் போடுறாரு. போட்டோடனே அப்படியே முன்னாடி போய் பின்னாடி வராங்க. வந்தவொடனே ஐயோ என்னங்க தெரியாம நான் போட்டுட்டேன், பிரேக் போடுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க இல்லைங்க எனக்கு ஒன்றும் ஆகலை, நான் சீட் பெல்ட் போட்டிருக்கேன், நீங்க பார்த்து ஓட்டுங்க அப்படின்னு அஞ்சலி சொல்றாங்க. அப்படியே கோவம் வருது முரளிக்கு. எல்லாம் இந்த அஞ்சலியால வரது, எப்படிலாம் பேசுறா, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு என்கிட்டயே சொல்றா, என்னை எதுக்காக இப்படி கடுப்பேத்திட்டு வரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி பயங்கர கோவமா வண்டி ஓட்டிட்டு வீட்டுக்கு வராரு. அபியும் வராங்க. எல்லாருமே அங்கதான் இருக்காங்க. ராகவ் ஒர்க் பண்ணிட்டே இருக்காரு. மெயில பாக்குறாரு. பார்த்தோன்னே ஒரு ஃபோன் வருது. அட்டன் பண்ணி பேசுறாரு, கட் பண்றாரு. மறுபடியும் ஃபோன் வருது, மறுபடியும் ஃபோன் வருது. என்ன ஃபோன் வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கதான் வந்து பாக்குறாங்க. அப்படியே கோவம் வருது. என்ன ஃபோன் வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்குள்ள அந்த டேபிள் மேல இருக்க எல்லா கண்ணாடி பொருள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைக்கிறாரு. என்ன ராகவ் எதுக்காக இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அஞ்சலி எல்லாருமே கத்துறாங்க. அவரு போட்டு உடைக்கும் போது அப்படியே அஞ்சலி அக்காவோட கால்லயே குத்திடுச்சு. அதை பார்த்தோன்னே அபிக்கு அப்படியே கோவமா வருது. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு கோவத்தை கூட அடக்க தெரியாதா, எதுக்காக இப்படி கோவப்படுறீங்க, நீங்க எல்லா பொருளையும் தூக்கி போட்டு உடைக்கிறீங்க, பாருங்க அஞ்சலி அக்கா கால்லயே குத்திடுச்சு, இப்படிதான் பண்ணுவீங்களா, கோவத்தை அடக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே கோவமா கத்துறாங்க. அப்படியே ராகவ் அப்படியே அமைதியா இருக்காரு. என்ன நடந்தது, எதுக்காக உனக்கு இத்தனை ஃபோன் வருது, ஏன் நீ இவ்வளோ டென்ஷனா இருக்க அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அதை கேட்டோடனே ராகவுக்கு அப்படியே கோவமா வருது. இங்க பாருங்க, நான் ஜெயிலுக்கு போனேன்ல, ட்ரக் எல்லாம் கடத்தணும்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாமே தெரிஞ்சு அந்த கிளைண்ட் எல்லாமே என் கூட பிஸ்னஸ் வச்சுக்க மாட்டேன், பணத்தெல்லாம் திருப்பி போடு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் என்ன பண்ணுவேன், என்னோட வேலை எல்லாமே போச்சு, இதுக்கு காரணமே இந்த அபி தான், அபி பண்ணதுனால தான் எனக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம், நான் இனிமேல் எப்படி பிஸ்னஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவுக்கு கோவமா வருது. அதை கேட்டோடனே அஞ்சலி சொல்கிறாங்க, இங்கே பாரு ராகவ், நீ கோவப்படாத, தயவு செய்து அவங்களுக்கு எடுத்து சொல்லி புரியவை, உன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. ராகவுக்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரு ராகவ், இந்த மாதிரி நேரத்தில் தான் நம்ம அமைதியாக இருக்கணும், நீ எடுத்த கவுத்தன்னு எதுவுமே பண்ணாத, கொஞ்சம் பொறுமையா இரு ராகவ், உன் பக்கம் என்ன நியாயம் இருக்குன்னு எடுத்து சொன்னாதான் தெரியும் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அப்போ கரெக்டா அபியோட அந்த சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு ரஞ்சிதா அவங்க அம்மா அப்பா எல்லாருமே வராங்க. வாங்க வாங்க உள்ள வாங்க, எப்படி இருக்க ரஞ்சிதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. அபி லாவண்யா ஃபோன் பண்றாங்க. அப்படியே பேசிக்கிட்டே வெளியே ராகவ் போறாரு. இவர் தான் என்னோட வீட்டுக்காரு, பேரு ராகவ் அப்படின்னு அபி சொல்றாங்க. அதை கேட்டோடனே அவங்க பெரியம்மா சொல்றாங்க, இல்லையே ஏதோ பேர் வந்து விக்னேஷ் தானே சொன்னாங்க, நீ என்ன ராகவ்னு சொல்ற அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க. இல்ல இல்ல ராகவ தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அஞ்சலி எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு, என்னோட நிச்சயதார்த்தத்துக்கு நீ கண்டிப்பா வந்துடணும், கல்யாணத்துக்கும் வந்துடணும் அப்படின்னு ரஞ்சிதா சொல்றாங்க. கண்டிப்பா நான் வந்துடுறேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. சரி நீ போயிட்டு ஜூஸ் கொண்டு வந்து கொடுமா அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. ஜூஸ் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவங்க பெரியம்மா எல்லாருமே சேர்ந்து குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு சரி நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போறாங்க. அப்போ சுந்தரி அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு மைண்ட் வாய்ஸ்ல யோசிக்கிறாங்க, என்ன அபி நீ இந்த கல்யாணத்துக்கு போயிடுவியா? கண்டிப்பாக போக விட மாட்டேன், நிச்சயதார்த்தத்துக்கு கூட உன்னை நான் போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. வந்தவங்க எல்லாருமே அங்கேருந்து போகிறாங்க. ஒரு பயங்கர கோவமாக பேசிட்டு இருக்காரு லாவண்யா கிட்ட. இந்த மாதிரி மெயில் வந்திருக்கு எல்லாமே பேசிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. அப்பா அபி போயிட்டு அப்படியே ராகவ கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நடந்த தப்பு எல்லாமே நடந்துடுச்சு, ஆனால் நீங்கள் எடுத்து தான் சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராகவுக்கு அப்படியே கோவமாக வருது. நீ பேசாத, தயவு செய்து நீ பேசாத, ஒன்னால தான் என் பிஸ்னஸ் இந்த அளவுக்கு டல்லாக இருக்கு, இது எல்லாத்துக்குமே காரணமே நீ தான், நீ என்கிட்ட பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக கத்துறாரு, கோவப்படுறாரு. அதை பார்த்தோன்னே அபி எதுவுமே பேசவே இல்லை. ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணிக்கிட்டு அப்படியே வராங்க. வண்டி எடுத்துக்கிட்டு ஒரு ரோட்டில் போயிட்டு ஒரு ஓரமாக நிற்கிறாங்க. நிற்கும் போது அங்கேருந்து அப்படியே ஃபோன் பண்ணுறாரு. ஆமாம் எங்கே போனேன் அப்படின்னு ராகவ் ஃபோன் பண்ணுறாரு. நானா, நீங்கள் தான் என்ன திட்டிட்டீங்கல்ல, நான் வந்துட்டு இந்த தெருவில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேயே வராரு ராகவ். வந்து பார்க்குறாரு, எதுக்காக இங்கே வந்து இந்த டைமில் நின்றுட்டு இருக்க, நீ வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிடுறாரு. இல்லை நான் தான் அங்கே வந்தால் எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிகிட்டே இருக்கீங்கல்ல, நான் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, திட்டுறது பேசுறது எல்லாமே வீட்டில் நடக்கிறது, இந்த மாதிரி ரோடுகள்லாம் கொண்டு வரக்கூடாது வா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கூப்பிடுறாரு. அங்கேருந்து அபியும் வராங்க. வந்தவொடனே அப்படியே யோசிக்கிறாங்க, இவர் இதெல்லாம் கரெக்டாக பண்ணுவார், ஆனால் என் மேலே பழி போட்டு என்னை எப்படிலாம் திட்டினார் தெரியுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அனு ரூமில் இருக்காங்க. அப்படியே ஆகாஷ் வராரு. வந்தவொடனே அப்படியே பார்க்குறாரு, பார்த்து பேசுறாரு. இங்கே பாரு, வீட்டில் இருக்க பெரியவங்கெல்லாம் சேர்ந்து ஒன்று சொல்லியிருக்காங்க, என்ன அப்படின்னு கேட்குறாரு. அதை கேட்டோடனே அப் அப்படியே பார்க்குறாங்க அனு. என்னங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு எல்லாரும் என்ன சொன்னாங்க, ஒரு பேரனோ பேத்தியோ பெற்று கொடுக்க சொன்னாங்க. அப்படி பெற்று கொடுத்துட்டா எங்கள் அம்மா அந்த குழந்தைய வளர்க்குறதுலயே நேரம் போயிடும், உன்கிட்ட வரவே மாட்டாங்க, எப்போ பார்த்தாலும் உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுறதே எங்கள் அம்மாவுக்கு வேலையாக போச்சு, அதனால தான் நம்ம ஒரு குழந்தைய பெற்று கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாரு ஆகாஷ். அப்படியே அனு பார்க்குறாங்க. பார்த்துட்டு பயங்கரமாக சிரிக்கிறாங்க. என்னங்க எப்படிங்க உங்களால் இப்படிலாம் பேச முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. பின்ன நான் பேசாமல் வேற யார் பேசுவா, நான் தான் பேசுவேன் சரியா, நம்ம நம்ம வந்துட்டு கண்டிப்பா குழந்தைய பெற்று கொடுத்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே வெக்கப்படுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ரொமான்ஸா பேசிட்டு இருக்காங்க. பயங்கரமா அனு சிரிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இது எல்லாமே அப்படியே பாக்குறாங்க சுந்தரி. பார்த்துட்டு என்ன ஒரே சத்தமா கேக்குது, ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களோ, விடவே கூடாது, எப்படியாவது உங்களை ஏதாவது ஒண்ணு பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே வராங்க. முரளி யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம், ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே, ஏதாவது ஒண்ணு பண்ணாம நம்மளால இருக்கவே முடியாதே, இந்த அபி நம்ம நிம்மதியா இருக்கவே விடக்கூடாது, முதல்ல அபி இந்த வீட்டுல இருக்கவே கூடாது. நானும் எவ்வளவோ பிளான் போடுறேன், ஆனா ஏதாவது ஒரு வகையில அது ஒண்ணுமே இல்லாம போயிடுது. இந்த வாட்டி சூப்பரான ஒரு பிளான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. சரி, அஞ்சலி வந்து டெய்லி டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அஞ்சலிக்கு டேப்லெட்டை மாத்தி வச்சுட்டா கதை முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. சரி, நம்ம போயிட்டு மெடிக்கல்ல போயிட்டு மாத்திரை வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. போயிட்டு மெடிக்கல்ல அந்த மாத்திரையெல்லாம் கேட்குறாரு. கேட்டு வாங்கிக்கிறாரு. அப்போ அப்படியே அபி அந்த சைடாக நிற்கிறாங்க. நின்று பார்க்குறாங்க, இந்த முரளி எதுக்கு கரெக்டாக ஃபார்மசிக்குள்ளே போகிறான், அங்கே போயிட்டு என்ன வாங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. இவன் எது பண்ணாலும் கண்டிப்பாக அதில் ஏதாவது ஒரு தப்பு இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க. அவங்க அங்கேருந்து வராரு முரளி. முரளி வரும்போது அப்படியே யோசிக்கிறான், இந்த டேப்லெட்டை மாற்றி வச்சுட்டா கதை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா வராரு. அப்படியே கார்ல போறாரு. அப்படியே அதை கேட்டோன்னே அப்படியே அந்த ஃபார்மசிக்குள்ள போறாங்க. போயிட்டு கேட்குறாங்க, இங்க பாருங்க, இப்போ ஒருத்தர் வந்தார்ல, டேப்லெட் வாங்கிட்டு போனாரு, என்ன வாங்கிட்டு போனாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாருங்க, யார் எது வாங்கினாலும் நாங்க உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியமே இல்லை, அந்த மாதிரிலாம் எங்களால சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க அந்த கடைக்காரர். சாரிங்க, ஏதோ கேட்கணும்னு தோணுச்சு அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே வெளியே வராங்க. யோசிக்கிறாங்க, இவன் எதுக்காக டேப்லெட் வாங்கிட்டு போறான், அதுவும் மாத்தி வைக்கணும்னு சொல்லிட்டு வேற போறான், ஏதோ தப்பா இருக்கே, இது சரியா இல்லையே, இவன் ஒன்றும் நல்லவனே கிடையாது, அஞ்சலி அக்காக்கு ஏதாவது பண்ணிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்படியே பதட்டமா போறாங்க. போயிட்டு பாக்குறாங்க, தேடுறாங்க சுத்தி சுத்தி ஒரு கவர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா அந்த கவரை பாக்குறாங்க. பார்த்தோன்னே யோசிக்கிறாங்க, இந்த கவரை எப்படியாவது எடுத்துடணும், எடுத்து அதுல இருக்க டேப்லெட் இவன் என்ன டேப்லெட் வாங்கிட்டு வந்தாலும் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சுத்தி பாக்குறாங்க, யாருமே இல்லை. அந்த கவர்ல இருக்க டேப்லெட் அப்படியே எடுக்கிறாங்க. எடுத்துட்டு வராங்க. வந்து அப்படியே போன்ல போட்டோ எடுக்கிறாங்க. எடுத்துட்டு என்ன மாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே செக் பண்றாங்க. ஐயோ, இவன் என்ன இந்த மாதிரி மாத்திரை வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. கண்டிப்பா அஞ்சலி அக்கா இந்த டேப்லெட் சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மாத்திரையை அதில் வைக்கிறாங்க. அதில் இருக்க அந்த டேப்லெட்டை எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு உடனே எப்பவும் போல அஞ்சலி டேப்லெட் போட்டுட்டு இருக்காங்க. அப்படியே பாக்குறாரு முரளி, கண்டிப்பா அந்த டேப்லெட்டை போடு, போட்டோடனே நீ இருக்கவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷமா பாக்குறாரு. அதுவும் நீ பாசமா நினைக்கிறல வயிற்றுல வளர்ற அந்த குழந்தை, அந்த குழந்தை இருக்கவே இருக்காது அப்படின்னு அப்படி பாக்குறாரு. ஆ போடுங்க போடுங்க அஞ்சலி, தண்ணி ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இன்னும் கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு அஞ்சலி கேட்குறாங்க. அப்படியே போடுறாங்க. போட்டோன்னே அப்படியே சந்தோஷமா பாக்குறாரு. இந்த வயிற்றுல இருக்க குழந்தையால் தானே எவ்வளோ பிரச்சனை, அது இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மாத்திரை போட்டோன்னே கொஞ்ச நேரம் கழிச்சு கேட்குறாரு, என்ன அஞ்சலி உங்களுக்கு ஒன்றும் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க எனக்கு ஒன்றும் பண்ணலையே அப்படின்னு சொல்றாங்க. என்னது ஒன்றும் பண்ணலையா, என்ன இது மாத்திரை கரெக்டாக தானே வாங்கி வச்சோம், அது எப்படி ஒன்றும் பண்ணாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முரளி யோசிக்கிறாரு. அப்படியே அப்போ அபி நினைக்கிறாங்க, என்ன அஞ்சலி அக்காவை ஏதாவது பண்ணலாம் தானே நீ நினைச்ச, ஆனா உனக்கு இருக்கு இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அப்படியே பயங்கரமா யோசிச்சுட்டு இருக்காங்க.
இவரும் அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காரு. என்ன இது ஒன்றுமே நடக்கலையே, நாம டேப்லெட் கரெக்டாக தான் நான் வாங்கிட்டு வந்து கொடுத்தோம், அவள் போட்டதையும் நாம பார்த்தோம், அப்புறம் எப்படி எதுவுமே ஆகலைன்னா ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே குழப்பமா இருக்காரு. அங்கேருந்து சுந்தரி வராங்க. வந்தவொடனே கேட்குறாங்க, ஆமா நீ ஏன் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்க, என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா, அஞ்சலிக்கு நான் டேப்லெட் வாங்கி வச்சேன், அஞ்சலியும் அந்த டேப்லெட்டை போட்டா, ஆனால் எதுவுமே ஆகவே இல்லை, அவள் நல்லா தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே கோவப்படுறாரு. இங்கே பாரு விடு, ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அப்புறமா பார்த்துக்கலாம், நீ தேவையில்லாத இங்கே டென்ஷன் ஆகிட்டு இருக்காத, நீ டென்ஷன் ஆகிறத பார்த்தா எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க போல இருக்கு, உனக்கு சுய நினைவு வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு தேவையில்லாத நீ பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி சொல்றாங்க. இல்லாத்த என்னால் இதை தாங்கவே முடியலாத்த, நான் ஏதாவது ஒன்று பண்ணா கூட அது எதுவுமே சரியாவே நடக்க மாட்டுது அப்படின்னு முரளி சொல்றாரு. கண்டிப்பா எல்லாமே நல்லபடியா நடக்கும், நீ இப்போ இங்கே டென்ஷன் ஆகாத, நீ உள்ள போ அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே போறாரு, அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. ஏன் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிக்கிட்டே போறாரு. ஐயோ இந்த முரளிக்கு சரியான பைத்தியம் தான் பிடிச்சிட்டு போல இருக்கு, இவனை வச்சுட்டு எப்படிதான் சமாளிக்கிறதுனே தெரியல, ஹாலில் வந்து உட்காந்துட்டு இவ்வளோ டென்ஷன் ஆகுறான் அப்படின்னு சுந்தரி ஓடி புலம்பிக்கிட்டே அங்கேருந்து போகிறாங்க. அபி வீட்டில் இருக்காங்க. அப்போ ஃபோன் பண்ணுறாங்க அவங்க அம்மா அப்பா எல்லாருமே சேர்ந்து, என்னம்மா ரஞ்சிதா வந்து பத்திரிக்கை வச்சாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ வந்தாப்பா வச்சா, எங்களெல்லாம் பார்த்தா பெருசாக வளர்ந்துட்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஆமாம் அவள் கல்யாணத்துக்கு கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ கண்டிப்பாக நான் நிச்சயதார்த்தத்துக்கு கல்யாணத்துக்கு எல்லாத்துக்கும் நான் போயிடுறேன்ப்பா, நீங்களும் வாங்க, எல்லாருமே சேர்ந்து தானே போக போகிறோம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆமாம்மா கண்டிப்பாக போய் தான் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அபி. சரிப்பா நான் ஃபோனை வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க, இவன் எதுக்காக இப்படி டேப்லெட்டை கலந்து வச்சான், ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான், இவன் அஞ்சலி அக்காவை நிம்மதியாகவும் உயிரோடும் விடவே மாட்டான் போல இருக்கே, இவன்கிட்ட இருந்து அஞ்சலி அக்காவை எப்படி காப்பாற்ற போறேனே தெரியல, எப்படிலாம் பிளான் போட்டுட்டு இருக்கான், டேப்லெட்டை மாற்றி வைக்கிறோம், இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்லாம் யோசிக்கிறான். அப்போ கண்டிப்பாக இவனுக்கு ஏதோ சுயநினைவு வந்துட்டுருக்கு, அதனால தான் இவன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான், கண்டிப்பாக அதை கண்டுபிடிக்கணும், என் மேலே பழிய போட்டு என் வாழ்க்கையை சேர்த்து அழிச்சிருக்கான், இவனை விடவே கூடாது, இனிமேல் கரெக்டாக இவனை ஃபாலோ பண்ணணும், இவன் என்னென்ன பண்ணுறான், இவன் எப்பவுமே இவன் வந்து நம்ம அவனை கண்காணிச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு அபி அப்படியே யோசிக்கிறாங்க. கொஞ்சம் விட்டா கூட ஏதாவது பண்ணிடுவான் போல இருக்கு அஞ்சலி அக்காவை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. ராகவும் அப்படியே பயங்கரமாக டென்ஷனாக இருக்காரு, யோசிச்சுட்டே இருக்காரு, என்ன பண்ணுறதுனே தெரியலையே, இந்த பிஸ்னஸ் எல்லாமே இப்படி போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷனாக இருக்காரு. இங்கே பாருங்க, கண்டிப்பாக நீங்கள் பேசி பாருங்க, நானும் ஆஃபீஸ்க்கு வரேன், நானும் அவங்கக்கிட்ட பேசுகிறேன், அப்படி பேசினா கண்டிப்பாக அவங்க பிஸ்னஸ் எல்லாமே உங்கள் கூட பண்ணுவாங்க. நம்ம பக்கம் என்ன தப்பு இருக்குது, என்ன நியாயம் இருக்குது, எல்லாத்தையும் நாம் எடுத்து சொன்னால் மட்டும்தான் அவங்களுக்கு புரியும், இல்லைனா அவங்களுக்கு புரிய வாய்ப்பே இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு நல்லா தான் நீ பேசுகிற, நீ பேசுகிறத பார்த்தாலே எனக்கு கடுப்பாக இருக்குது, எனக்கு பயங்கரமாக கோவம் வருது அப்படின்ற ராகவ் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, என்னை பார்த்தா உங்களுக்கு பிடிக்காதுதான், இன்னும் கொஞ்சம் நல்லா நான் இங்கேருந்து போயிடுவேன் சரியா, தேவையில்லாத நீங்கள் டென்ஷன் ஆகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே ராகவுக்கு கோவமாக வருது, இவ வேற எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கா, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, நமக்கு ரூல்ஸ் வேற போட்டுட்டு இருக்கா, பண்ணது எல்லாமே தப்பு, இதில் எப்படி பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ் பயங்கரமாக கோவப்படுறாரு.
கடவுளே, எப்படியாவது இந்த பிரச்சனை சரியாயிடணும். எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. நான் மட்டும் நான் வேணும்னா பண்ணேன், இது எல்லாமே தெரியாமல் தான் நடந்தது. ஆனால் இவருக்கு இதெல்லாம் எதுவுமே புரியவே இல்லை. நான் வேணும்னு பண்ண மாதிரி இவர் யோசிச்சுட்டு இருக்காரு. ஏன் தான் இவர் இப்படி பண்ணுறாரோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அபி ஒரு மாதிரி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து படுத்து தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்துக்கிறாங்க. எழுந்துடனே அஞ்சலி வராங்க. வந்தோடனே கேட்குறாங்க, அக்கா எப்படிக்கா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆ பரவாயில்ல அபி, நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உங்களுக்கு நான் ஜூஸ் போட்டு கொண்டு வரட்டுமா அப்படின்னு அபி ஜூஸ் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்படியே பார்க்குறாரு முரளி, என்ன எதுவுமே ஆகவே இல்லை, இவ எதுக்கு இப்படி விழுந்து விழுந்து கவனிக்கிறா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே பார்க்குறாரு. அப்படியே அபியும் பார்க்குறாங்க முரளியை. முரளி வந்து அப்படி யோசிக்கிறாரு, நாம பண்ணது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு. அபி பார்த்து அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. டேய் நீ என்ன வேணா பண்ணு, ஆனால் கண்டிப்பாக நான் இருக்கிற வரைக்கும் அஞ்சலி அக்காவுக்கும் அஞ்சலி அக்கா வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கும் எதுவுமே ஆகவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அப்படியே முறைக்கிறாங்க. இவ எதுக்காக நம்மளை பார்த்து இப்படி முறைக்கிறா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேற பக்கமாக பார்க்குறாரு. ஆ பார்த்துக்கங்க மாப்பிள்ளை, நல்லா பார்த்துக்கங்க, நீங்கள் வாக்கிங் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்கிறாங்க. ஆ நான் கூட்டிகிட்டு போகிறேன், நான் பார்த்துக்கிறேன், நான் அஞ்சலி நல்லா பார்த்துக்கிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு அதை விட வேற என்ன வேலை இருக்குது, அவங்கள பார்த்துக்கிறது மட்டும்தான் எனக்கு வேலை அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க எல்லாருமே, எதுவுமே பேசவே இல்லை. ஆனால் அபி மட்டும் மனசுலயே நினைக்கிறாங்க, இவன் வாக்கிங் கூட்டிகிட்டு போவானா இல்லை கீழே கூட பிடிச்சி தள்ளி விட்டுருவான், இவன் ஒன்றும் அந்த அளவுக்கு நல்லவனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டே இருக்காங்க.